Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
இருக்கிற சென்னை கம்பன் கழகத்தை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் பாலம் கட்டி கொண்டிருக்கிற எங்கள் கம்பவாரிதி ஐயா அவர்களே, முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற அரசியல் வழிகாட்டிகளே, சகோதரர் ராஜா உள்ளிட்ட பட்டிமன்ற வழிகாட்டிகளே, சாரதம்மா விசாலாம்மா உள்ளிட்ட எங்களுடைய முன்னத்தி ஏர்களே, பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்பதைப் போல பட்டிமன்ற உலகத்திற்கு ஒரு பாரதி என்று எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சொத்து அன்பின் இனிய முத்து தங்கத்தாரகை கருத்தரங்க தலைவி அவர்களே.
அப்பப்பா.
அது ரொம்ப நாள் ஆகி வந்த பேர், அதனால் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பொருத்தமாக இருக்குன்னு பார்த்தோம். ஆளுக்கு ஒரு அணியிலே அணி சேர்க்க வந்திருக்கிற என் இனிய சகோதரிகளே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்களே, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஏன்னா நேற்றைக்குத்தான் இதே கைகேயி என்கிற தலைப்பை மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ரெண்டு பேரை நிப்பாட்டி உண்டு இல்லைன்னு ஆக்கி பக்கத்து நாட்டிலிருந்து வேற நீதிபதியை கூட்டு வந்து உள்நாட்டில் உள்ள நீதிபதியெல்லாம் நம்பாமல் பக்கத்து நாட்டில் இருந்து நீதிபதியை கூட்டு வந்து தீர்ப்பு சொல்ல வச்சுட்டு அவ்வளோ பெரிய பிஹெச்டி, டபுள் பிஹெச்டி அப்படிலாம் முடித்தவங்களை வச்சு பேசிட்டு ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற எங்கிட்ட திரும்பவும் அதே கைகையை கையில் கொடுத்து நீ பேசு, நீ பேசிட்டு பார்ப்போங்கிற மாதிரி சாரதமாக உட்காந்துருக்குறாங்க.
ஆ ஆ
என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா. இதில் கைகேயிக்கு எதிர்த்து எங்கள் விசாமா நேற்று பேசின பேச்சில் சென்னையே ஒரு அடி அப்படியே அதிர்ந்துருக்குது.
அதெல்லாம் மறந்துடுங்கம்மா. இன்னைக்கு முதல் கோட்லேருந்து திரும்பி ஆரம்பிங்க.
எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து நாங்கள்
முதல் பரோட்டாலேருந்து ஆரம்பிங்க இப்போ. ஆ
பொதுவாகவே ஒரு காப்பியமாகட்டும், ஒரு இலக்கியமாகட்டும், இதிகாசமாகட்டும், நம்ம விரும்பி படிக்கிற நாவலாகட்டும், அந்த இலக்கியமானது நம்ம மனசில் ரொம்ப ஆழமான இடத்தை கால காலத்துக்கும் நம்ம மனசில் இடம் பிடிச்சிருக்குன்னா அதில் இருக்கிற அந்த பெண் கதாபாத்திரங்கள் நமக்குள்ளே ஒரு நங்கூரமிட்டு அமர்ந்திருக்க வேண்டும்.
ம்
அப்படிப்பட்ட பெண் கதாபாத்திரங்களுக்கு நம்மளே ஒரு வடிவம் கொடுத்துருப்போம், நம்மளே ஒரு உருவம் கொடுத்துருப்போம். இப்போ உதாரணமாக சொல்கிறேனே, பொன்னியின் செல்வன் நீங்கள் படிக்கும் போது குந்தவை, வானதி, நந்தினி இந்த மூணு கேரக்டரையும் மறக்கவே முடியாது, அப்படித்தானங்க? சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கா, அப்போ அவங்களுக்கு ஒரு உருவத்தை நம்ம மனசு கொடுத்து வச்சிருக்குது. மோகமுள்ள வர்ற யமுனாவுக்குன்னு ஒரு உருவத்தை நம்ம மனசுக்குள்ளே வடித்து வைத்திருக்கிறோம். இப்படி நமக்கு ரொம்ப நேசிக்கிற சில இலக்கியங்கள், சில கதைகளில் வருகிற பெண் கதாபாத்திரத்துக்கு நம்ம ஒரு உருவம் கொடுத்துருப்போம்.
ம்
இப்போ பொன்னியின் செல்வன் இருபத்தஞ்சு வயசில் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு வைங்களேன். இருபத்தஞ்சு வயசில் பொன்னியின் செல்வன் படித்ததுக்கும் ஐம்பது வயசில் பொன்னியின் செல்வன் படிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்.
கண்ணாடி போட்டுக்கிட்டு படிப்பேன் ஐம்பது வயசில்.
அப்போ கனவுகளோடு படிச்சிருப்போம், இது மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆள் வரும்னு.
ம் ம்
ஐம்பதில் படிக்கும் போது இப்பயும் நமக்கு அப்படி ஒன்று அமையலைன்ற நொந்து போய் படிப்போம்னு வைங்களேன்.
அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்கம்மா, நாங்களே அதை மறக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கோம். ம்
நிறைய பேர் குறிஞ்சி மலர் பூரணியை நினச்சே வாழ்க்கையில் வீணாக போயிருக்காங்க, இது மாதிரி ஒருத்தங்க கிடைக்க மாட்டாங்களான்னு. அப்போது இருபத்தஞ்சு வயசில் படிக்கும் போதும் ஐம்பது வயசில் படிக்கும் போதும் நம்ம மன உணர்வுகளும் மன எழுச்சியும் வேறுபடுகிறது. ஆனால் ஒன்று வந்து மாறாது. நீங்கள் இருபத்தஞ்சு வயசில் பொன்னியின் செல்வன் படிக்கும் போது குந்தவையை கற்பனை பண்ணுவோம் இல்லையா, சாவித்திரி மாதிரி இருப்பாங்களோ, நடிகை சாவித்திரி மாதிரி இருப்பாங்கன்னு நீங்கள் கற்பனை பண்ணி படிச்சீங்கன்னு வைங்களேன். ஐம்பது வயசில் படிக்கும் போதும் குந்தவைன்னு வாசிக்கும் போது உங்களுக்கு நடிகை சாவித்திரி தான் ஞாபகத்துக்கு வருவாங்க.
ம்
ட்ரெண்டு மாறிடுச்சுங்கிறதுக்காக ஹன்சிகா மோத்வானி ஞாபகத்துக்கு வர மாட்டாங்க. அந்த நீங்கள் மொத மொத அவங்கள கேள்விப்படும் போது, மொத மொத கற்பனை பண்ணும்போது யாராக உங்கள் உள்ளத்தில் நீங்கள் உருவம் கொடுத்தீர்களோ அதே உருவத்தில் தான் எல்லா கதாபாத்திரங்களும் உங்கள் மனதிற்குள் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கும்.
ம் பல பேர் அஞ்சலி தேவியை இன்னமும் நினைச்சுக்கிட்டே இருக்காங்கம்மா.
ம்
ம்
நீங்கள் இதை சொல்லும் போது ராஜா சாரை சொல்கிற மாதிரியே இருக்கு.
ஏதடா இது மதுரைக்கு வந்த சோதனை. ம்
அப்போ ஆனால் இந்த உருவங்களுக்கும் இந்த வடிவங்களுக்கும் இந்த எல்லைகளுக்கும் உட்படாத ஒரு பெண் கதாபாத்திரம்னா அது கைகேயி மட்டும்தான்.
ம்
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல கம்பராமாயணம்னு ஒன்று நீங்கள் வாசிக்கவே இல்லாத ஒரு காலத்தில், கம்பனை பார்க்கவே இல்லாத ஒரு சின்னஞ்சிறிய வயசுல கைகேயை பற்றி என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க? பக்கத்து வீட்டு பாட்டி சொல்லுவாங்க, இந்த பார் சித்தி கொடுமைனா எவ்வளோ பெரிய கொடுமை, கைகேயி படுத்தின மாதிரி அந்த பொம்பளை படுத்துது.
ம்
உடனே நம்ம மனசுக்குள்ளே ஒரு உருவம் வரும், கைகேயினா கொடூரமாக இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்களெல்லாம் போட்டு டொம்மு டொம்முன்னு அடிப்பாங்க, அப்படி ஒரு உருவம் வரும். ஆனால் கம்பன் கழகத்துக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம், கம்பராமாயணத்தோடு நமக்கு ஒரு சின்ன ஸ்நேகம் ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்படியே அந்த உருவம் மாறும். அவங்க ரொம்ப நல்லவங்களாமே, ராம அவதார நோக்கம் நிறைவேறுவதற்காக எல்லா பழியும் தானே சுமந்துக்கிட்டாங்களாமே. அப்போது கெட்டவளாக இருந்த கைகேயி ஒரு கட்டத்தில் நம்ம மனசுக்குள்ளே எப்படி இடத்த பிடிப்பாங்க? நல்லவங்களா மாறுவாங்க. ஆனால் வேற எந்த கதாபாத்திரத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு கைகேயிட்ட இருக்கிறது இதுதான். நல்லவங்களா நினச்சி பார்த்தா நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, கெட்டவங்களா நினச்சி பார்த்தா கெட்டவங்களாகவும் இருப்பாங்க.
நாம நல்லவங்களா கெட்டவங்களான்றதை பொறுத்தது அது.
நான் கைகேயிட்டே போய் கேட்டேன், மேடம் நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு.
ம்
அவங்க எனக்கே தெரியலையம்மா அப்படின்னாங்க.
தெரியலையேம்மா.
ஆனால் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற கேரக்டரை கம்பன் வரிகளை வைத்தே சொல்ல வேண்டுமென்றால், தீயவை யாவினும் சிறந்த தீயாள்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான் நிதர்சனமான உண்மை, அதுதான் சத்தியம்.
ம்
ஏன் தெரியுமா? நல்லதுல மிக நல்லது இருக்கும், மிக மிக நல்லது இருக்கும், குட் பெஸ்ட் பெட்டர். கெட்டதுல மிக கெட்டது இருக்கும், மிக மிக கெட்டது இருக்கும். ஆனால் கெட்டதுலேயே மிக நல்ல கெட்டதுன்னா என்னங்க அர்த்தம்?
இது ஏதாவது அர்த்தம் வேண்டாமாயா? கெட்டதுலேயே இது மிக நல்ல கெட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
அந்த இடத்துல தான் கம்பனையே தன்னை நல்லவளாக நம்ப வச்சிருக்கிற சின்னம்மாவின் ராஜதந்திரம் ஜெயிக்கிறது.
இருங்க இருங்க இருங்கம்மா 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 இருங்க. நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்க?
அம்மா அம்மா நான் ராமனுடைய சின்னம்மாவை பற்றி பேசுகிறேன்.
விளக்கமாக சொல்லணும்ல, நாங்களே தமிழ்நாடு மாநிலமாக மாவட்டமான்ற சந்தேகத்தில் இருக்கோம்.
எங்களுக்கு மதுரையே சிட்னி ஆயிருச்சுன்னு நாங்கள் ரொம்ப ஸ்டைலாக தெரிகிறோம்.
மதுரை சிட்னி ஆனால் கவிதா ராஜபாளையம் என்ன ஆகும்?
ராஜபாளையம் மெல்பர்ன் ஆகும், நாய்க்குட்டியெல்லாம் கங்காரு குட்டி ஆகும்னு வைங்களேன். இருந்துட்டு போட்டோம். இந்த கைகேயிக்கு சிறந்த தீயாள்னு ஏன் பேர் வச்சார்னா, கடைசி வரைக்கும் இவ கெட்டவதான் யாரும் உறுதிப்படுத்தி சொல்ல முடியாத அளவுக்கு தன்னை சுற்றி ஒரு கோட்டை கட்டி கொண்டதால் தான் அவங்க தீயவையாவிலும் சிறந்த தீயாள் என்று கம்பனையே பேச வச்சிருக்கிறாங்க.
ம்
இந்த கைகேயிக்கு ஒரு குணம் என்ன அப்படின்னா, தான் பிறந்ததும் பேரரசர் வீட்டில் தான், வளர்ந்ததும் பேரரசியாகத்தான், வாழ வந்ததும் பேரரசர் குடும்பத்தில் தான். அதனால அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்தே தான் ஒரு பேரரசி, தான் ஒரு பேரரசி, மற்ற ரெண்டு அரசிக்கும் தன் பக்கத்திலே நிற்கக்கூட அருகதை இல்லை என்கின்ற அளவுக்கு தான் என்கின்ற ஆணவத்தோடும் தன் முனைப்போடும் வாழ்ந்த ஒரு பெண் கைகேயி. அதனால தான் தசரதன் அவங்கள தாண்டி எங்கேயும் போக விடாத அளவுக்கு தசரதன் தான் பக்கத்தில் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாங்க. அதற்கு அடுத்து ஒரு செக்கு வருது. குழந்தை பெறுற வரைக்கும் பிரச்சனையே இல்லை, தசரதன் கைகையை விட்டு எங்கேயும் போகலை. ஆனால் ராமன் முதல் குழந்தையா கோசலைக்கு பிறந்த உடனே, ராமன் மேல தசரதனுக்கு பாசம் வந்த உடனே, ராமனிடம் தசரதன் போய் விடுவானோ என்கின்ற பயத்தில் தான் நம்ம சொல்றோம் இல்லையா, ராமனையே தூக்கி வளர்த்தவள் இல்லையா கைகேயி, அவங்க கெட்டவங்களா இருக்க முடியுமா நம்ம கேட்குறோம் இல்லையா. ஆனால் அங்கே தான் கைகேயுடைய சின்னம்மாவுடைய ராஜதந்திரம் ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது. இது சொன்னால் மட்டும் கைதட்டுறாங்க நடுவர் அவர்களே. என்னை ஏதோ ஒரு வம்பளை மாட்டி விடுறதுக்காக ஒரு கூட்டமே கிளம்பி வந்திருக்காங்க, நான் அதுக்கு ஆள் கிடையாது நடுவர் அவர்களே.
கவிதா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
அவங்க ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கிறாங்க. ராமனுக்காக தசரதன் கோசலை வீட்டுக்கு போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் ராமனை தூக்கி வந்து தன்னுடைய பிள்ளையாகவே வளர்க்கிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. எந்த காரணம் கொண்டும் தசரதன் வேற பக்கம் போயிடக்கூடாது, தசரதனுடைய பார்வை எந்த பக்கமும் சிதறிடக்கூடாது, அது தன்னையே மையம் கொண்டு இயங்க வேண்டும் என்று கைகேயி செய்த மிக முக்கியமான ராஜதந்திரம் ராமனை தூக்கிட்டு வந்து தான் வளர்த்தது. அப்போ இன்னொரு கேள்வி வரும், விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே என்ன ராமனை பயந்த இருக்குன்னு சொன்னாங்கல்ல.
ம்
கூனி வந்து ஃபர்ஸ்ட் அஸ்திரத்தை போடும்போது ஆ ராமனுக்கா முடி சூட்டு விழா அப்படின்னு முத்துமாலையை தூக்கி போட்டாலே, நீங்கள் இங்கே தான் சின்னம்மாவுடைய ராஜதந்திரத்தை நுட்பமாக கவனிக்கணும்.
ம் ம். நாங்கள் கவனிச்சுட்டு தான் இருக்கோம், சொல்லுங்கம்மா.
நீங்க கவனிச்சுக்கிட்டு தானே இருக்கிறீங்க.
ஆ ஆ
அந்த அம்மா மனசுல என்ன இருக்கு தெரியுமா?
ம்
ராமனை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்தாச்சு. ராமனுடைய எல்லா கல்யாண குணங்களும் இவங்களுக்கு தெரியும். கைகேயி ஒன்று சொன்னா ராமன் மறுக்க மாட்டான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. இந்த பக்கம் தசரதன், தசரதன் கைகேயி சொன்னதை மீறவே மாட்டார். இன்னொரு பக்கம் யாரு? பெத்த மகன் பரதன். இப்ப ஆட்சிக்கு அடுத்து வருவது ராமனாக இருந்தாலும் யாரு பேரரசியா அங்க ராஜமாதாவா இருப்பாங்க?
ம் ம்
கைகேயி தானங்க இருப்பாங்க. ராமன் ஆட்சிக்கு வந்தாலும் கைகேயியை மீறி ராமன் எதுவுமே செய்ய போவதில்லை. இது கைகேயிக்கு உறுதியாக தெரியும். தசரதன் பேரரசராக இருந்தாலும் தான் தான் பேரரசி, ராமன் ஆட்சிக்கு வந்தாலும் தான் தான் அங்கே முக்கியத்துவத்தில் இருப்போம் என்பது கைகேயிக்கு தெரிஞ்சதால் தான் ராமனை தான் வளர்த்தால் ராமனுக்கு முடிசூட்டு விழா என்று சொன்ன உடனே அவள் மகிழ்ந்து போனாள். எப்படி நமக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
ம் ம்
ஒருவேளை பரதன் வந்தால் பரதனை பெத்த தாயே இவ தான். அப்ப அங்கேயும் தனக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. பாகுபலி ஆட்சி செய்தாலும் பல்வாளத்தேலன் ஆட்சி செய்தாலும் ராஜமாதா சிவகாமி தானே. ஏன்னா அவரை இவங்க வளர்த்துருக்காங்க, இவனை பெற்றிருக்காங்க.
அப்
அப்ப ரெண்டு இடத்துல இவங்க தானே கிங்கு.
அப்படியே ஒரு ரம்யா கிருஷ்ணனை பார்க்குற மாதிரியே இருக்கு எனக்கு.
இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம் அப்படின்னு கைகை தெளிவா இருக்காங்க.
ம் ம்
ரெண்டு பேர்ல யார் வந்தாலும் நம்ம தான் ராஜ மாதாவாக இருந்து நான் என்கின்ற அந்த ஆணவத்திலிருந்து ஒரு துளி கூட நம்ம இறங்க வேண்டாம், நாம இருக்கிற இடத்துல கம்பீரமா இருக்கலாம்னு நினைச்சிட்டே இருந்தாங்க.
ம்
அப்போ அந்த இடத்துல தான் அடுத்த கல்லை கூனி போடுறாங்க. எதுவுமே ஒன்று, ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைய இருக்குன்னு வைங்களேன், எதையாவது ஒன்று தூக்கி போடும் போது உள்ளே இருக்கிறதாங்க வெளியில் வந்து சிந்தும்.
ம்
ஒன்றுமே இல்லாத இடத்துல கல்லை போட்டிங்கன்னா வெளியில் வராது. ஆனால் நிரம்பி இருக்கிற இடத்துல அது உள்ளே இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஒரு சின்ன கல்லை தூக்கி போடும்போது உள்ளே என்ன இருக்கிறதோ அதுதான் வெளியில் வரும். இப்போ கூனி சொல்கிறா, கோசலை தன் மதியால் வென்றாள் என்று சொன்ன உடனே முந்தின வார்த்தையை அப்படியே அழிச்சிட்டு இப்போ கைகேயி சொல்கிறாங்க, அதை எப்படி அவ வாழ்வா? மிகப்பெரிய மன்னனான தசரதன் என் கணவன், பார் புகழ்கிற பரதன் என் மைந்தன் என்று அந்த இடத்துல தன்னுடைய முகமூடியை லைட்டாக கிழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் வேதமே என்ன ராமன்னு சொன்னாங்க. இப்ப பார் புகழும் மைந்தன் பரதன் என்று தன்னுடைய பிள்ளை மேல் தான் வைத்திருக்கிற அன்புதான் நிஜமான அன்பு என்று அங்கு உறுதிப்படுத்துகிறார்கள். அப்ப ராமன் மேல உள்ள அன்பு மேலான அன்பு இல்லை, அது மேலோட்டமான அன்பு. பரதன் மேல வைத்திருக்கிற அன்பு தான் உண்மையான அன்பு என்று கைகேயே உணர்த்துறாங்க. அடுத்த பிரம்மாஸ்திரத்தை போடுறாங்க பாருங்க கூனி. ரொம்ப அழகான ஒரு வார்த்தையில சொல்றாங்க, கெடுத்து ஒளிந்தனை உனக்கு அப்படிங்கிற பாடலை தான் கடைசி இந்த தேவியின் தூய சிந்தை தெரிந்ததுன்னு சொல்றார் இல்லையா, அதுக்கு முந்தின பாட இதழ். ஒரு மகற்கு எனவே கொடுத்த பேரரசு அவன் குலக்கோமைந்தர் தமக்கும் அடுத்த தம்பிக்குமாம் பிறருக்கு ஆகுமோனா. இந்த இதை கைகை யோசிக்கவே இல்லை. தசரதன் இருக்கிற வரைக்கும் தான் பேரரசி, ராமன் வந்தாலும் பரதன் வந்தாலும் தான் பேரரசி தான். ஆனால் ராமனுக்கு ஒரு குழந்தை வந்துச்சுன்னா மூணாவது தலைமுறைக்கும் நம்ம கெத்தை காட்ட முடியுமா?
ம்
ராமனுக்கு பிறக்கிற பிள்ளைங்க அம்மா வழி பாட்டி வீட்டுக்கு தானே போகும், பரதனை இவங்க அப்பா வீட்டுக்கு தானே போனார். அப்போ அது மாதிரி அந்த பக்கம் சாஞ்சிட்டா, அப்போ மூன்றாவது தலைமுறை வரும்போதும் நான் தான் பேரரசியாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவள் மனதின் அடி ஆழத்தில் இருந்த காரணத்தினால் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் தான் தேவியின் தூய சிந்தை திரிந்தது என்று கம்பன் எழுதுகிறார். அப்போ மனசு மாறிட்டாங்க. இப்போ உண்மையான ரூபம் வெளியில வருது. அதுக்கப்புறம் தான் நாடகம் எல்லாம் ஆரம்பிக்கிறது. தசரதன் வந்த உடனே ஒரு வரத்தினால ராமனை அனுப்புவோம், பரதனுக்கு ஆட்சி கொடுப்போம், பயங்கரமாக சண்டை வருது, தசரதன் மயங்கி விழுகிறார். இது வரைக்கும் கைகேயி நினைச்ச மாதிரி நடந்துட்டே இருக்குது. ராமனை கூப்பிட்டு விடுறாங்க, நீ காட்டுக்கு போகணும், மன்னவன் பணி என்றாகினும் நும்பணி மறுப்பணும். அவர் கிளம்பிட்டார். இது வரைக்கும் கைகேயி நினைச்ச எல்லாமே நடக்குது. யாரும் கைகையை எதிர்த்து ஒன்றும் சொல்ல முடியல. திட்டத்தான் முடிந்ததை ஒழிய யாராலும் இவளுடைய தவறுகளை குட்ட முடியவில்லை.
ம்
தைரியமாக இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் நினச்சபடி நடந்துச்சு. தசரதன் மேலோகம் போயிட்டார், ராமன் கானகம் போயிட்டார். கூடவே இருந்து ஏதாவது வம்பு பண்ணுவார் நினச்சிக்கிட்டு இலக்குவன் அவரும் கூடயே போயிட்டார். ஏற்கனவே லக்குவனுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை. ஏன்னா லக்குவனுக்கு கைகேயி அந்த அளவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ அவரையும் அனுப்பியாச்சு. இப்போ தனக்கு எந்த எதிரிகளும் இல்லை. பரதன் வந்தான்னா அப்படி ஜம்முன்னு அண்ணன் போஸ்ட்டில் உட்காந்துடலாம். அப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க நினைக்காத ஒன்று நடந்தது. என்ன தெரியுமா? பரதன் வருவான், கொஞ்ச நேரம் அழுவான், அண்ணன் பின்னாடி ஓடுவான். ஆனால் ராமன் தெளிவாக சொல்லுவான், நீ தான் ஆட்சியில் உட்காரணும் போன்னு சொன்னோடனே வந்து உட்காந்துருவான்னு நம்புனாங்க. அங்கே போன உடனே இவர் உட்காருவார் நம்புனாங்க. ஆனால் அந்த இடத்தில்தான் கைகேயி என்கின்ற அந்த தன்முனைப்பு நிறைந்த ஒரு தலைவியின் எண்ணத்தில் ஒரு பிடி மண்ணை அள்ளி பரதன் போட்டான்.
ம்
இவ்வளவு பெரிய கோபம் பரதனுக்கு, எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க அப்பா இறந்துட்டார், அப்பா அண்ணன் அண்ணன் காட்டுக்கு போயிட்டான், அண்ணனும் காட்டுக்கு போயிட்டானா, இப்படி ஒரு வார்த்தையை ஓ வாயால கேட்குறேனே, இப்படி ஒரு வார்த்தையை ஒன்றை தவிர யாரும் சொல்ல முடியாதுன்னு சொல்லும் போதே கைகேயிக்கு கொஞ்சம் அப்படி மனசு ஆடி இருக்கும். பரதனா நம்மள்ட்ட இப்படி பேசுகிறான், ராமன் மாதிரியே தானே பரதன், ஆனால் அவனை நம்மளை இப்படி பார்த்து ஒரு கேள்வி கேட்குறான். அடுத்த வார்த்தையும் போடுறா, நான் ராமனை காட்டுக்கு அனுப்பிட்டு உனக்கு இந்த நாடை ஆக்கினேன், இது பொறுக்காம தசரதன் போய் சேர்ந்துட்டார்னு சொன்ன உடனே அடுத்த வார்த்தை பரதன் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவான் என்று கைகேயி நினைச்சிருக்கவே மாட்டாங்க. ஒரு சராசரி தாயை கூட ஒரு சராசரி மகன் திட்டாத ஒரு வார்த்தை, கீண்டிலன் வாய் அது கேட்டும் நின்றையான். நீ பேசின பாத்தியா அந்த வாய் கிழிக்காம நின்றுட்டு இருக்கேன் பாருன்ட்டான். இப்படி ஒரு வார்த்தையை சத்தியமாக கைகேயி எதிர்நோக்கி இருக்கவே மாட்டாள். இது அவள் ஆணவம் என்கின்ற மிகப்பெரிய கோட்டையிலே பரதனால் எரியப்பட்ட ஒரு பெரிய பாறாங்கல் தட்டார்னு உடையுது. பரதன் வந்து உட்காருவான், நம்ம எப்பயும் போல இருப்போம்னு பார்த்தா வாயை கிழிச்சிருவேன்ற ஒரு வார்த்தையை சொல்றானே என்று நொந்து போய் இருக்கும்போது அடுத்த கல்லை மிகச் சிறப்பாக பரதன் எறிகிறான். நீயும் இங்கே நிற்கிற, நானும் நிற்கிறேன், உன்னை எத்தி இருப்பேன், ஆனால் ராமன் கோபித்துக் கொள்வான் என்கின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் உன்னை விட்டு வைக்கிறேன், தாய் என்கின்ற காரணத்திற்காக இல்லை என்று சொல்லும்போது கைகேயி என்கின்ற அஸ்திவாரம் அப்படியே ஆட ஆரம்பித்தது. கடைசியாக பரதன் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு சென்றான். சிறந்தார் சொல்லும் நல் உரை சொன்னேன், செயல் எல்லாம் மறந்தாய் செய்தாய் ஆகுதி, மாயா உயிர் தன்னை துறந்தாயாகின் தூயையும் ஆதி. இவ்வளவு செஞ்சிட்ட, உனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறேன். கோசலையை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக பரதன் கைகையிட்ட பேசுகிற கடைசி வார்த்தை, உனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறேன், நீ செத்துரு, இனிமே நீ உசுரோடு இருக்காத. அப்பா உன்னால் செத்து போயிட்டார், ராமன் காட்டுக்கு போயிட்டான், இவ்வளவு கொடிய செயல் செஞ்ச நீ இனிமே உயிரோட இருக்காத, அதுதான் நீ செஞ்ச கெட்ட செயல் எல்லாத்துக்கும் நீ செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் என்று சொல்லிட்டு போன உடனேயே அதற்கு பின்னால் தான் கைகேயி ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனியாகி போனாள். என் இனிய பெரியவர்களே, நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று சொல்வார்கள். தெய்வத்துக்கே ஒன்று நினைக்க பார்த்தால் கைகேயி, அதன் மேல் ஒரு மண் விழுந்தது. யாருக்காக இத்தனை கோட்டையும் கட்டினாலோ இவ்வளவு போராட்டங்களையும் செய்தாலோ அவராலேயே அந்த கோட்டை இடிக்கப்பட்டது. கைகேயி நினைத்த அந்த மிகப்பெரிய விஷயம் நடக்காமலே போனது. ஒரு விஷயத்தை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அறத்தை அழித்து தர்மத்தை கொன்று நியாயத்தை எரித்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று யார் ஆசைப்பட்டாலும் அது கைகேயினுடைய நிலையில்தான் நிற்கும் என்று கூறி கைகேயி நினைத்தது ஒன்று, நடந்தது வேறொன்று.
ம்
நன்றி, வணக்கம்.
இறுதியிலே அவர் சொன்ன அந்த எச்சரிக்கை இருக்கிறதே, அது அத்தனை பேருக்குமான எச்சரிக்கை. மிகச்சிறப்பான பேச்சு. ஒரு பேச்சை எப்படி எடுத்து எப்படி அதனுடைய உச்சத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த கலையை நன்கு கற்ற மெல்பர்னை சேர்ந்த கவிதா அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்து. சில கேள்விகள். கைகேயிக்கு ஆரம்பத்திலிருந்தே ஹிடன் அஜெண்டா உண்டு என்பதுதான் கவிதா எடுத்துக்கொண்ட ஒரு பக்கம். அவள் ராமன் மீது செலுத்திய அன்பு அத்தனையுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதனால் அவள் போட்ட திட்டம் என்று கவிதா சொல்லுகின்றார். யோசிக்க வேண்டிய விஷயம். கைகேயி அப்படிப்பட்டவளாய் இருந்தால் கம்பன் ஏன் கூசி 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 அவளுடைய மனமாற்றத்தை சொல்லுவதற்கு அவ்வளவு தயங்குகிறார்? கம்பன் சொல்லுகின்றாள் சொல்லுகின்றான், அவன் கூறி வர்ற போது படுத்திருக்காளாம், பார்க்கடல்ல மகாலட்சுமி படுத்திருக்கிற மாதிரி படுத்திருக்கான்னு கம்பன் சொல்றான் சார். கம்பனுடைய வாக்குமூலம் அது. மனசுக்குள்ளே இவ்வளவு கருமையை வைத்துக் கொண்டு கைகேயி படுத்திருந்தாள் என்றால் பார்க்கொடியிலே பவளக்கொடி படுத்திருப்பது போல கைகேயி அந்த வெள்ளை நிற விரிப்பிலே படுத்திருந்தாள் என்று கம்பன் எப்படி சொல்லியிருப்பான்?
ராமனை பெற்ற எனக்கு இடர் உண்டோ என்ற கேள்வியோடு கண் விழிக்கின்ற அவளுடைய மனசுக்குள் இவ்வளவு கருமை இருந்திருக்க முடியுமா? வாழ்ந்தனள் கோசலை மதியினால் என்ற உடனேயே கைகேயி பதில் சொல்றா, பரதன் மகனாயிருக்கிறான், தயரதன் கணவனாயிருக்கிறான், இதற்கு மேல் என்ன வாழ்வு என்று அவள் சொன்னது தன்னை பற்றியா கோசலையை பற்றியா? பரதனை மகனாக கொண்டு தயரதனை கணவனாக கொண்ட கோசலைக்கு இதற்கு மேல் என்ன வாழ்வு வந்துவிடும் அப்படின்னு கூட அதை பார்க்கலாம் தானே. ராமனை தன்னுடைய மகன் என்று நினைத்தவள் பரதனை கோசலையினோட மகன் என்று மனப்பூர்வமாக நம்பின ஒரு தாயாக கைகேயி இருந்ததற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆரம்பத்திலிருந்தே கொடுவாளை பின்னாடி வச்சுக்கிட்டே தான் கைகேயி இருந்தான்னா எனக்கு ஒத்துக்க முடியல சார். மனம் திரிந்தது. அப்போ முன்னாடியே திரிந்த மனம் என்றால் திரிந்தது என்ற வார்த்தையை கம்பன் ஏன் போட்டான்ற கேள்வி நிற்கிறது. பால் பால் தானே சார் அது. ஒரே ஒரு துளி எலுமிச்சம்பழத்தை அதில் அந்த பிழியும் போது ஒரு துளி விழுந்துருச்சுன்னா திரிஞ்சு போச்சு. பால் மாதிரி இருந்ததுனால தான் தேவியின் தூய சிந்தனை திரிந்ததுன்னு கம்பன் சொல்லி இப்பதான் கெட்டு போனான்னு கம்பன் சொல்லுகிறானோ என்று எனக்கு லேசாக தோன்றுகிறது கவிதா. ஆனால் கம்பன் எவ்வளவு ஜாலக்காரன் என்றால் எந்த கதாபாத்திரத்தையும் எப்படியும் பார்ப்பதற்கு அவனுடைய காப்பியத்திலே வழிகளை அமைத்து கொண்டே செல்வான். அப்ப கைகேயி என்ன விழைந்தாள்? தன் மகனுக்கான அரச பட்டம், அந்த அரச பட்டத்தின் மூலம் தனக்கான முக்கியத்துவத்தை இழக்காமல் இருப்பது என்று நினைத்த அவளுடைய விழைவு வீணாக போன கதையை கவிதா சின்னம்மாவினுடைய கதையை சொல்லி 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 இந்த அரங்கத்திலே பதிவு செய்தார். அடுத்ததாக அனுகிரகா பேச வருகின்றார். ஆரண்யத்தில்